வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரங்கு, நொடி சரங்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? சரங்கு, நாள்பட்ட காயம், ஆறாத காயம், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இயற்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை வச்சு இதை எப்படி இந்த காயத்தை வந்து சீக்கிரமாக குணப்படுத்தலாம், ஆற வைக்கலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அது. இது என்னன்னு பார்க்குறீங்களா? வெடி இலை. இது சின்ன பிள்ளையில நாங்கள் என்ன செய்யறதுன்னா, இந்த இலைய பூவை பறித்து விளையாடுறது. அதே மாதிரி இதில் காய் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ இவ்வளோ நீட்டமாக காய் இருக்கும். அந்த காயை பறித்து இப்படி நெத்தியில் வச்சோம்னா அது பொட்டுன்னு அப்படியே வெடிக்கும். பார்த்தா சத்தம் கேட்கும் வெடிக்கிறது. அதுக்குள்ளே சின்ன சின்ன விதையாக இருக்கும், கத்தரி விதை மாதிரி இருக்கும். இதை சின்ன பிள்ளையில நாங்கள் பறித்து விளையாடுறது, கொட்டாங்கச்சியில் வச்சுக்கிட்டு இப்படியே வச்சுக்கிட்டு விளையாடுறது. இப்போ இது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலையை மட்டும் பறிக்கணும். பறித்து சுத்தமாக கழுவி விடணும். கழுவி போட்டு இது கூட விரலி மஞ்சள் கொஞ்சோண்டு வச்சு இந்த இலையும் விரலி மஞ்சளையும் வச்சு அரைச்சி நல்லா பட்டு போல் வச்சு அரைச்சி ஆறாத புண்ணு இருக்குது பார்த்தீங்களா, அந்த புண்ணில் வந்து நல்லா சுத்தமாக தொடச்சி விட்டு இதை ஒரு 3 வேளை இந்த பத்தை போட்டு வந்தால் அந்த புண்ணு எப்பேற்பட்ட புண்ணாக இருந்தால் கூட சீக்கிரமாக குணமாயிடும். அதே மாதிரி பார்த்தீங்களா, சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து இந்த வெடி இலையும் அந்த விரலி மஞ்சளையும் வச்சு சுத்தமாக அந்த புண்ணை நல்லா சுத்தமாக தொடச்சி விட்டு நம்ம டெய்லி வச்சு வந்தோம்னா அந்த மேலே வந்து அந்த கருப்பு தழும்பு வந்து சன்னமாக அந்த கருப்பு தழும்பு விழுவும். அதே மாதிரி வந்து அந்த புண்ணு சீக்கிரம் ஆகிடும். அதே மாதிரி படுக்க புண்ணு இருக்குது பார்த்தீங்களா, படுக்க புண்ணுக்கும் இந்த வெடி இலையும் அதே விரலி மஞ்சளையும் வச்சு அவங்க படுத்திருக்கும் போது முதுகில் ஏற்படும் புண்ணும், இந்த சூத்தாம்பட்டையில் வயசானவங்களுக்கு சூத்தாம்பட்டையில் ஏற்படும் புண்ணும், இந்த புண்ணையெல்லாம் சீக்கிரம் குணப்படுத்தணும்னா அவங்கள தூக்கி நிமித்தி குந்த வச்சுட்டு முதுவை வந்து வெந்நீரால் நல்லா தொடச்சி விட்டுட்டு அந்த புண்ணு இருக்கிற இடத்தையும் தொடச்சி விட்டுட்டு இந்த வெடி இலையும் அந்த விரலி மஞ்சளையும் வச்சு நல்லா பட்டு போல் வச்சு அரைச்சி தொடர்ந்து அவங்களுக்கு அந்த புண்ணு காயிற வரலையும் போட்டு வந்தோம்னா அந்த படுக்க புண்ணு மறுபடியும் வராது. நீங்களும் இதை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.